அம்மா அவர்கள் என்னை இரண்டு முறை முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள். அம்மா அவர்கள் அந்த பொறுப்புக்கு வர தகுதி உடன் உடனான உடனே சென்று நானே அம்மாவிடம் அந்த பொறுப்பை தந்து விட்டேன். மூன்றாம் முறையாக சின்னம்மா அவர் தான் என்னை முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், நான் ராஜினாமா செய்து விட்டேன். எடப்பாடி பழனிசாமிகளே, உங்களை யார் முதலமைச்சராக தேர்வு செய்தது? சின்னம்மா அவர்கள் தானே. அத்தனை மக்களுக்கும், உலகத்திலே இருக்கின்ற தொலைக்காட்சி நிலையத்தில் பார்க்கின்ற அத்தனை மக்களுக்கும் தெரியுமே, நீ எப்படி அந்த பதவியை வாங்கினீர் என்று சொல்லி கூவாத்தூருடைய கோமகன் பழனிசாமி என்ற பட்டமே உனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் கழகத்தில் முத முத அராஜகத்தை உள்ள கொண்டு வர்ற. அவரே ஒத்துக்கிட்டார் மீட்டிங்கில், நான் பல தியாகங்கள் செய்து பல தியாகங்கள் செய்து படிப்படியாக ஊர்ந்து போய் பொதுச் செயலாளர் பதவி அடைந்தேன். எப்படி பொதுச் செயலாளர் பதவி அடைந்த? ஊர்ந்து போய் அவரே முதலமைச்சர் தந்த சின்னம்மா அவர்களை நீ என்ன சொன்னாய் சொல்லு பார்ப்போம். மனசாட்சி இருக்கா? மனிதன் தானா? என்ன சொல்வது? எத்தனை கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் உடனிருந்தவர்களை, உன்னை முதலமைச்சராக்கியவர் ஆக்கியவர்களை என்ன சொன்னாங்க சொல்லுங்க தலைவர்களே, கீழே இருக்க தொண்டர்கள். நல்லா சொல்லுங்க சத்தம் போட்டு, அந்த செவிட்டு மனுஷனுக்கு உரைக்கட்டும். எவ்வளவு ஒரு வெறித்தனம், எவ்வளவு ஒரு வெறித்தனம். அந்த பதவியை வாங்கிக்கிட்டு அந்த பதவியை கை கொடுத்தவர்களே மரியாதைக்குரிய பேசிய ஒரு நபர் இந்த இயக்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கலாமா என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற தொண்டருடைய கேள்வியாக இருக்கிறது. உறுதியாக சொல்கிறேன், பழனிசாமி அவர்களை நீங்களாக பொதுச் செயலாளர் பதவியை விட்டு விலக வேண்டும். இல்லை என்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களும் பொதுமக்களும் உங்களை தூக்கி எறிகிற காலம் வெகு விரைவில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் துரோகம். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் விரிவாக பேசினார்கள். எல்லாருக்குமே துரோகம். துரோகத்தை மட்டுமே தன் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று ஐம்பது ஆண்டு காலம் இரு பெரும் தலைவரும் கட்டிய கோட்டை, இந்த கோட்டைக்குள்ளே என்னுடைய நச்சு பாம்புகளா உட்கார்ந்து படம் எடுத்துக் கொண்டு இருக்கிறோம். வர்றவங்கெல்லாம் கொத்தணும். உலகத்திலேயே எத்தனை முறை கழகம் கருத்து வேற்றுமையால் தனித்தனியாக நின்ற நிலையில் மீண்டும் ஒன்று கூடி நாம் பயணித்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அதைத்தான் சொல்லி, ஆனால் உலகத்திலேயே கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று மறுக்கின்ற ஒரே ஆள் எடப்பாடி பழனிசாமி தான். ஒரு நிருபர் கேட்கிறாரு, சின்னம்மா அவர்களை உங்களோடு சேர்த்துக் கொள்வீங்களான்னு. ஒரு சதவீதம் கூட அதுக்கு வாய்ப்பு இல்லையா? யார் சொல்றது? எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய துரோகம். என்னப்பா செஞ்சாங்க சின்னம்மா உனக்கு? முதலமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்தாங்க, வர முடியாது. இந்த முதலமைச்சர் பதவியை எப்படி பெற்றாய்? ரெண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தன்னுடைய உடல்நல குறைவை கூட பொருட்படுத்தாமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்று தந்த ஒரே தலைவர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர்கள் பெற்று தந்த அந்த வெற்றியின் மூலம்தான் தான் ஓபிஎஸ் முதலமைச்சர், நீயும் முதலமைச்சர், நீ நான் தான் முதலமைச்சர், பழனிசாமியை முதலமைச்சராக நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களிங்கள் என்று நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனீர்களா? இல்லை, அம்மாவுடைய வெற்றினால் முதலமைச்சர் ஆக்கப்பட்டீர்கள். எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று, அபகரிக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு தந்த உரிமையை காலிலே போட்டு மிதித்து பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு வருகின்றவர்கள் பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டுமா, பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமாம், ஐந்து வருடம் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்ற சரத்தினை கொண்டு வர்றார். எவ்வளவு திமிர், எவ்வளவு அராஜகம். தொண்டர்களுக்கான உருவான இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக உரிமையை தந்த அந்த உரிமையை பறிக்கின்ற செயலை இன்றைக்கு துணிந்து எடுக்கின்றார் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமியை விட்டு வைக்கலாமா? சொல்லுங்கள் தொண்டர்களை, விட்டு வைக்கலாமா? நாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு செஞ்ச தியாகம், முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக கொண்டு வந்து நிலைநிறுத்தியிருக்கின்றாரே, அவருக்காக பொதுக்குழுவில் நாம் அனைவரும் ஒன்று கூடி நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் என்ற உச்சபட்ச மரியாதையை தீர்மானமாக நிறைவேற்றி நாம் கொண்டு வந்தோம் மாண்புமிகு அம்மா அவர்களை.
அந்த தீர்மானத்தையும் நாம் வாஞ்சையோடு இந்த இயக்கத்திற்கு தியாகங்கள் செய்து உருவாக்கிய மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மட்டுமே என்று நாம் தீர்மானமாக நிறைவேற்றினோம். அதற்கு பின்னால் தான் இந்த கழகத்தை வழிநடத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியும் ஏற்படுத்தப்பட்டது ஏற்படுத்தப்பட்டது. ஒருங்கிணைப்பாளர் தேர்தல், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் முறைப்படி நடக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் ஆணையிட்டு அந்த தேர்தலும் தொண்டர்களுடைய வாக்குகளை பெற்று, அடிப்படை உறுப்பினர் வாக்குகளை பெற்று ஒருங்கிணைப்பாளராக நான் என்னையும் இணை ஒருங்கிணைப்பாளராக பழனிசாமிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு. இப்போதான் அவருடைய சுயரூபத்தை காண்பிக்க தொடங்கினார். ஒற்றை பதவி வேண்டும் கழகத்திற்கு என்று சொல்லி, பொதுச் செயலாளர் என்ற பதவி உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நாம் நிரந்தர பொதுச் செயலாளர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த பதவி இந்த பதவி அவரோடு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதற்காக, அதற்காகத்தான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். தேர்தலும் நடைபெற்று இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அமைப்பு ரீதியாக பல்வேறு நிர்வாகிகள் பட்டியலையும் அனுப்பிவிட்டாச்சு. இப்ப பழனிசாமி ஏன் இந்த சண்டி வழக்கை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அராஜகம். இந்த இயக்கத்தை கைப்பற்றி விட வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இதை நாங்கள் முழுமையாக எதிர்த்தோம். எதிர்த்த காரணத்தினால் பொதுச் செயலாளர் கூட்டத்தை கூட்டுவதற்கு ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய கையொப்பம் வேண்டும். அதைத்தான் அழைப்புதலாக பொதுக்குழு உறுப்பினருக்கும் அனுப்பப்பட வேண்டும். அதையெல்லாம் மீறி பொய்யான பொதுக்குழுவை அவர்கள் கூட்டினார்கள். நாங்கள் சரி இந்த கூட்டத்திற்கு போக வேண்டாம் என்று முடிவு செய்து தலைமை கழகத்தில் போய் அமைதியாக ஆபீஸில் போய் உட்காந்துக்கலாம், அலுவலகத்தில் உட்காந்துக்கலாம்னு வேனில் கிளம்புனோம். தலைமை கழகத்திற்கும் இந்தியா பேங்குக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு கிலோமீட்டர் நீளம் இருக்கும், தூரம் இருக்கும். நாங்கள் வருகின்ற பொழுது ஒரு முந்நூறு நானூறு கேடிகள், ரவுடிகளை வைத்து தடிகளாலும் இரும்பு கம்பிகளாலும் கற்களாலும் எங்கள் வேனை வழிமறித்து தாக்கினார்கள். கழகத்தை பூட்டு போட்டு முந்நூறு பேர் வெளியே சேர போட்டு உட்கார்ந்துருக்காங்க ரவுடிகள். அவங்க தலைமை தாங்கினது எட்டு மாவட்ட கழகத்தினுடைய சென்னை மாவட்ட கழக செயலாளர்கள். பொதுக்குழு என்று பொய்யான பொதுக்குழு என்று அங்கே நடைபெற்றுக் கொண்டு போகிறது. இந்த மாவட்ட கழக செயலாளர் இங்கே என்ன வேலை? இப்படி அராஜகம் செய்து இவராகவே கதவை உடைக்க மற்ற வேலையெல்லாம் செய்து நாங்கள் செல்லுகின்ற பொழுது எல்லாம் திறந்து கிடக்கு. இன்னைக்கு நேற்று வந்து இங்கே பேசியிருக்காரு, நம்ம தாயா மதிச்சோம் தலைமை கழகத்தை, ஓபிஎஸ் வந்து அட்டாக் பண்றாரு அதை அப்படி.
ஏன் பழனிசாமி, அம்மாவுக்கு நாங்கள் நாம் அனைவரும் சேர்ந்து கொடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு அம்மாவர் தான் என்று சொல்லியும் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சொல்லி நாம் கொடுத்த அந்த உச்சபட்ச மரியாதையை காலில் போட்ட மிதித்த பழனிசாமி சொல்வதற்கு நீ யார்?